Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பருப்பு கீரை தாங்க செஞ்சுருந்தேன். அதுக்கு கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக துவரம் பருப்பு மைசூர் பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, உரிச்ச பூண்டு, சீரகம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளி ஆட் பண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக பருப்பும் கீரையும் நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இது கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா தாளிப்புக்காக கடையில் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, கடுகு, இடித்த பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைஞ்சி வச்சுருக்க கீரையை இதோடு சேர்த்து நல்லா தாளிச்சு விட்டிங்கன்னா சூப்பரான பருப்பு கீரை ரெடிங்க. இதுக்கு சைடிஷாக வந்து சங்கரா மீன் fish ஃப்ரை தாங்க செஞ்சுருந்தேன். இந்த கீரைக்கு எப்போவுமே fish ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.